பூண்டு பால் இருந்தால் போதுங்க, உங்களுக்குள்ள ஆஸ்மா பிரச்சனை, சளி தொல்லை, அந்த வீசிங் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ஹெல்த் இல்லை அப்படின்னாங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ரெண்டு விஷயம் தினமும் இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க அது எப்படின்னு சொல்கிறேன். சரியாக ஒரு டம்ளர் பாலுங்க, ஆ போதும்னு நினைக்கிறேன். இது எனக்கு மட்டும்தான், அதனால் நான் கொஞ்சமாக பால் காய்ச்சிக்கிறேன். இது ஏற்கனவே காய்ச்சின பால் தான், ஆறிடுச்சு. அதனால் மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கலான்னு வைக்கிறேன். இது கூட கொஞ்சம் நான் தண்ணியும் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த பால் ரொம்ப கெட்டியாக தான் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன் அந்த தண்ணி நான் ஊற்றுறேன்னா சொல்கிறேன் பாருங்க. அந்த காய்ச்சின பால் தான் உடனே சூடு வர ஆரம்பிச்சிச்சு. அதில் பார்த்திங்கன்னா பெரிய பல் பூண்டு, இது சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். இது சைஸ் பெருசுன்றதுனால நான் ரெண்டு பல் போடுறேன். இதனால் பார்த்திங்கன்னா இந்த சளி, இருமல், நமக்கு தொண்டை கரகரப்பு இப்படி இப்படியா இருக்கல இருக்கும்போது இப்படி நாம் தினமும் நைட்டில் ஒரு டம்ளர் பால் இந்த பூண்டு இதில் போட்டு வேக வச்சு அந்த பூண்டு மென்று சாப்பிட்டு பால் ஆற வச்சு குடித்து வந்தோம்னு சொன்னால் நமக்கு அந்த அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட அது நல்ல சரியாயிடும். இது நல்ல சுவாசத்தை நமக்கு தருது இது. அப்புறம் பார்த்திங்கன்னா மோஷன் ப்ராப்ளம் நமக்கு நல்லா ஃப்ரீயாக அது போகும். இன்னும் நிறைய நன்மை இருக்குது இது பெரியவங்களுக்கு. இதே நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா இந்த பூண்டு அதேமாதிரி இதில் போட்டுடுங்க. பூண்டு நல்லா வேகட்டும். வெந்தாலும் அதனோட தன்மை அதில் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பூண்டு கொடுக்க வேணாம், அந்த பாலை மட்டும் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொடுங்க. கொடுத்து வர குழந்தைங்களுக்கு அந்த மார்பு சளி எல்லாமே சரியாயிடும். நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை இல்லை, இது நம்ம தினமும் கூட செய்யலாம். இதை அவ்வளோ நல்லது இது. நான் குடிச்சிட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் தைராய்டு பிரச்சனையும் இருக்குது. ஆனால் இது நான் சாப்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய அந்த இந்த நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை, நல்லாயிருக்கு. அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் இதை தினமும் நைட்டில் இதை ஃபாலோ, நைட்டில் மெயினாக நைட்டு இதுக்கு அவ்வளோ எஃபெக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் நைட்டில் தான் சாப்பிட்டு வரேன். அதை பகல்லையும் சாப்பிட்லாமா என்னன்னு தெரில. நம்ம காலையில் அந்த அளவுக்கு இதை இதை வந்து விரும்ப மாட்டோம் இல்லையா? அதனால நைட்டில் நம்ம சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம தூங்க போகிறோன்னா அப்போ நம்ம இதை பாலை குடிச்சிட்டு தூங்கலாம். குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷமோ இல்லை ஒரு கால் மணி நேரம் பொறுத்து கூட நம்ம தூங்கும்போது நமக்கு நைட்டில் பால் குடித்தாலே தூக்கம் நல்லா வரும் ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப நம்ம சுவாசத்துக்கு அவ்வளோ நல்லது. இது கூட இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லது, இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். நம்ம ஹெல்த்து ரொம்ப முக்கியங்க. நமக்கு நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிறதே கிடையாது, சரியா? இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்க தான். நம்ம புதுசாக போயிட்டு எங்கேயும் பெருசாக பண்ண வேணாம். நம்ம வீட்லேயே அன்றாடம் யூஸ் பண்ணுற நம்ம டீயாக மற்ற இதுவாக குடிக்காமல் இப்படி நம்ம இந்த பாலை குடிக்கும்போது அது நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.